Vellore நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் வேட்பாளர் நடிகர் மன்சூர் அலிகான் தீவிர வாக்கு சேகரிப்பு. என்னிடம் பணம் இல்லை, யாருக்கும் பணம் தரமாட்டேன், யாருடைய காலிலும் விழமாட்டேன் என பேச்சு. வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி சார்பில் நடிகர் மன்சூர் அலிகான் போட்டியிட்டு உள்ளார். இந்த நிலையில் குடியாத்தம் தொகுதியில் திறந்த ஜீப்பில் பலாப்பழத்திற்கு தீவிர வாக்குகளை சேகரித்து வந்தார். அப்போது குடியாத்தம் புதிய மற்றும் பழைய பேருந்து நிலைய பகுதிகளில் பேசினார். என்னிடம் பணம் இல்லை, ஓட்டுக்கு பணம் தரமாட்டேன், யாருடைய காலிலும் விழமாட்டேன், என்னை நம்பி பலாப்பழத்திற்கு வாக்களியுங்கள், நான் வேலூர் விட்டு செல்ல மாட்டேன், நான் ஏசி கார்ல வரல, திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் ஏசி கார்ல வருகிறார், ஏற்கனவே வெற்றி பெற்று சென்றவர், பிறகு நன்றி சொல்லவே ஊருக்கு வரல, நான் அப்படிப்பட்டவன் இல்லை, என்னை நம்பி வாக்களியுங்கள் என்றார். பின்னர் உருதுவில் பேசி வாக்குகளை சேகரித்தார்.
அவன் சத்தம் இங்க கேட்கக்கூடாதுடா. பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய தேர்தல் திருவிழா அப்படின்னு மோடி அவர்கள் சொன்னார். அதுல ஒரு சின்ன திருத்தம், இது நாடக தேர்தல் திருவிழா. நானூறு கிலோ நானூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் அது உள்ள வந்தது தெரியல. போன தடவை புல்வாமாவுல நாற்பது ஐம்பது வீரர்களை வெடிக்க வச்சு சாகடிச்சாரு. அவர் மேக்கப் போட்டுக்கிட்டு ஷூட்டிங் கொடுத்துட்டு இருந்தார். இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணார். அது தெரியல எப்படி ஆர்டிஎக்ஸ் உள்ள வந்ததுன்னு. ஆனா இப்ப நானூறு இடம் ஜெயிப்பான்னு மட்டும் சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? மெஷின்ல அண்ணா ஹோட்டலுக்கா மெஷின், மோடி மஸ்தான் மெஷின்ல குத்தி வச்சுட்டு இங்க வந்து கூலை கும்பிடு போட்டு நாடகம் ஆடுறாரு. இப்படி ஒரு கேவலமான ஒரு மனிதர்களை பிரதமரா இந்த இந்தியா சந்திச்சதில்லை. மக்களை சந்தோஷமா வைக்கிறது இல்ல. அதானி குடும்பத்தை, அம்பானி குடும்பத்தை தான் சந்தோஷமா வைக்கிறாங்க. இந்த பக்கம் திமுகவும் அவங்க லட்சோப லட்சம் கோடிகளை சுருட்டிக்கிட்டு அவங்க சொத்தை காப்பாத்துறதுக்காக, இடியிலிருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் தேர்தலில் நிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், அஞ்சு வருஷமா இந்த கதிர் ஆனந்த் என்ன செஞ்சார்? ஓட்டு வாங்கிட்டு போய் ஒரு வெள்ளை பூண்டும் உரிக்கல, ஒரு அம்மியும் அரைக்கல, சரியா? அணைக்கட்டுக்குள்ள உள்ளே விடல. மேக்கப் போட்டு பவுடர் பூசிக்கிட்டு பத்தாயிரம் வண்டிகளோட தொண்டர்களோட வருவார். நாங்க தான் இந்த கீத்து கொட்டாய் ஏசி, அவர் நல்ல ஏசி போட்ட வண்டியில வருவாங்க. சரி, இருக்கப்பட்டவன் பணக்காரன் எதையோ வரட்டும், நான் ஏழைப்பட்டவங்க தனியா நிக்கிறேன், தொண்டை போயிருச்சு, தொண்டையெல்லாம் பஞ்சர் ஆயிடுச்சு, சூடா குடிச்சு அப்படியே அப்படியே குரலை சரி பண்ணிட்டு உங்க முன்னாடி நிக்கிறேன். எனக்காக பாவம் நீங்க தாய் வெயில நிக்கிறீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. அடிமாடுகள் அடிச்ச மாதிரி பொம்பளைங்களை வராம.